சார், எப்போ வாழ்க்கை ரொம்ப அமைதியாக இருக்கும்?
சொல்கிறேன் சார். இது வந்து யார்கிட்டயாவது போய் உங்களோட ஆசைகள் என்ன, உங்களோட தேவைகள் என்னன்னு கே கேட்டிங்கன்னா நான் கேட்கக்கூடிய பத்தில் எட்டு பேர் நான் அமைதியாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். ஸோ இதுதான் நான் திரும்பவும் கேட்பேன். உங்களுக்கு தேவை என்னன்னு கேட்பேன். நான் நிம்மதியாக இருக்கணும், நான் அமைதியாக இருக்கணும், நான் அமைதியாக இருக்கணும். எஸ், கரெக்ட். எல்லாருக்கும் இந்த அமைதிங்கிறது தேவைப்படுது. ஆனால் அதுக்கு சில விஷயங்கள் இருக்குது, அதை யாரும் ஃபாலோ பண்ணுறது கிடையாது. அதுதான் விஷயம். ஒரு விஷயம் வேணும்னு ஆசைப்படுறோம், அதுக்கான முயற்சி எடுக்கணும், அதுக்கான விஷயங்களை தொடர்ந்து நம்ம பண்ணணும். அதை யாரும் பண்ணுறதில்ல. பல இடத்துல பல பேர்கிட்ட நான் இந்த விஷயத்த சொல்லிட்டேன், திரும்பவும் நான் அதை சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக கேளுங்க. ஃபஸ்ட்டு அக்செப்டன்ஸ், ஏற்றுக்கொள்ளுதல். நம்ம பகவத்கீதையில் சொல்ல மாதிரி எது நடந்ததோ அது நன்றாக நடந்தது, எது நடக்கிறதோ அதுவும் நன்றாக நடக்கிறது, எது நடக்கவிருக்கிறதோ அதுவும் நன்றாக நடக்கும் அப்படின்ற மாதிரி எது நடந்தாலும் அதை நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும், ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலைமை வேணும். ஆனால் அதுக்கு நமக்கு இல்லை. ஒரு சின்ன விஷயங்களாக இருக்கட்டும், ஒரு வைஃபை கிடைக்கல, இல்லை வந்து ஒரு கால் ஒருத்தருக்கு போகலை அப்படின்னா உடனே கோபம் வருது, பதட்டமாகறோம். பையன் சொன்னால் கேட்கறது இல்லை, ஹஸ்பண்ட் சொன்னால் கேட்கறது இல்லை, ஒய்ஃப் சொன்னால் கேட்கறது இல்லை, இல்லை அப்பா சொன்னால் கேட்கல, அம்மா சொன்னால் கேட்கல அப்படின்னு சொன்னால் உடனே கோபம் தான் வருது. அந்த ரியாலிட்டியை அக்செப்ட் பண்ணிக்கிறது இல்லை. ஏன் அவங்க கேட்கல, எதனால கேட்கல அப்படிங்கிறது ஓகே. ஸோ அவங்கள கேட்கறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற இடத்துக்கு இல்லை, நான் சொன்னா நீ கேட்கணும். எதையும் மனசு வந்து எல்லாம் எதிர்பார்க்குதுன்னா சந்தோஷமான விஷயங்கள், ஆர்எஸ் இது நடக்கணும்னா எனக்கு என்ன தோணுதோ அது உடனே நடக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் நம்ம வந்துடுறோம். ஸோ அப்படி இருந்தால் அதை அக்செப்டே பண்ணவே முடியாது. நான் திரும்பவும் சொல்கிறேன், நீங்களும் நானும் படுத்தா அவ்வளோ சீக்கிரம் தூக்கம் வராது, ஏதையாவது ஒன்று யோசிச்சுக்கிட்டே இருப்போம். பட் ஈவன் அன்றாடம் வேலை செய்யக்கூடியவங்க, பிளாட்ஃபார்மில் தங்கக்கூடிய நபர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வண்டி சத்தத்துலேயும் அவ்வளோ கொசுக்கடியிலையும் அண்ட் then அவ்வளோ வெயில் மழையிலையும் அதே இடத்துல இருப்பாங்க. ஒரு நாளைக்கு ஒரு வேளை சாப்பிட்டாலும் அவங்க அவங்க மூஞ்சில் இருக்கக்கூடிய ஹாப்பினஸோ இல்லை தூக்கமோ அவங்களுக்கு குறையவே குறையாது. ஏன்னா அக்செப்டன்ஸ் நமக்கு இதுதான். ஸோ இதெல்லாம் ரியாலிட்டி என்னங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம இருக்கிறத அக்செப்ட் பண்ணால் மட்டும்தான். நான் ஒரு தப்பு பண்ணேன்னா அக்செப்ட் பண்ணணும். நிறைய வீடியோஸ் நான் பார்த்துருக்கேன். நீங்கள் ஒரு தப்பு பண்ணிட்டீங்களா, சுற்றி முத்தியும் பாருங்க, யார் உங்க கண்ணுக்கு முன்னாடி தெரியுறாங்களோ அவன் மேல பழிய போட்டுரு, அப்படி கிடையாது. தப்பு பண்ணா accept your mistake, acknowledge your mistakes. So acceptance. உங்களுக்கு அமைதியா இருக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா முதல்ல ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம், அக்செப்டன்ஸ் வேணும். ஸோ அது வந்து எல்லாருக்கும் இருக்காது. என்னால் அதை ஏற்றுக்க முடியல, என்னால் இதை வந்து ஹேண்டில் பண்ண முடியலை அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். பட் உண்மை என்னன்னா பாகக்காய் கசக்கத்தான் செய்யும், மாத்திரையும் கசக்கத்தான் செய்யும், அது உடம்புக்கு நல்லது. அதே மாதிரி அக்செப்டன்ஸ், எது நடந்ததோ அதை நீங்க அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கணும். ஒரு வேளை சொல்றேன், ஒரு ஸ்டேட்டஸ் வைக்கிறேன், நாலு பேர் தான் பார்க்குறேன். இல்லை நீங்கள் ஒரு மெசேஜ் போடுறீங்க, உங்கள் ஃபேமிலி குரூப்னு ஒன்று இருக்கும், ஃப்ரெண்ட்ஸ் குரூப்னு இருக்கும், ஒரு மெசேஜஸ் போடுறீங்க, நீங்கள் போடுற மெசேஜஸ்க்கு மட்டும் யாரும் ரிப்ளை பண்ணல, பட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் போடுற மெசேஜஸ்க்கெல்லாம் ரிப்ளை பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அக்செப்ட் பண்ணிக்கோங்க. மேபி that content அவங்க அதோட இன்டர் கனெக்ட் ஆகாமல் இருக்கலாம், அவங்க வேலையாக இருந்திருக்கலாம், இல்லை அவங்களுக்கு அதில் விருப்பம் இல்லாமல் இருந்திருக்கலாம். அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். என்னை ஒருத்தர் பாராட்டும் போது நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், என்ன ஒருத்தர் குறை சொல்லும் பொழுதோ, இல்லை என்ன ஒருத்தர் இக்னோர் பண்ணும் பொழுதோ, இல்லை எனக்கு ஒருத்தர் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கும் பொழுதோ இல்லாமல் இருக்கும் பொழுதோ நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். So acceptance is a best way, அதுதான் உங்களுக்கு வந்து சிறந்த வழி. அடுத்து கம்பேரிசன். உங்க கையில் இருக்கக்கூடிய அஞ்சு விரல், இந்த விரல் இதோட கம்பேர் பண்ண முடியாது, இதை இதோட கம்பேர் பண்ண முடியாது, இதை இதோட கம்பேர் பண்ண முடியாது, இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது ஏன் உங்களை மற்றவங்களோட கம்பேர் பண்றீங்க? Every individual are unique. ஒவ்வொரு தனி மனிதனும் வெவ்வேறு குணநலன்கள் கொண்டவங்க. அவங்கவுங்களுக்குன்னு தனி திறன், திறமைகள் எல்லாமே இருக்கும். விருப்பம், வெறுப்பு, ஆசைகள் எல்லாமே தனித்தனியா இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது ஸோ மற்றவங்களை உங்களை வச்சு கம்பேர் பண்றீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஏமாற்றம் மட்டும்தான் மிஞ்சும். அதனால உங்களுக்கு என்ன இருக்கும், மன அமைதியெல்லாம் இருக்கவே இருக்காது. ஸோ கம்பேர் பண்றதை ஃபர்ஸ்ட் விடுங்க. உங்களுக்கு என்ன கிடைக்குதோ, உங்ககிட்ட என்ன இருக்கோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அதை நம்புங்க, ரைட்? அதை விட்டுட்டு இப்போ சே எக்ஸாம்பிள், இந்த சொசைட்டி, இந்த சமுதாயத்தில் எல்லாரும் வந்து ஆண் பெண் ஆர்எஸ் மாற்றுத்திறனாளிகள் இல்லை வந்து எல்லா வகையான பீப்புளுமே இங்கே இருக்காங்க. பட் எல்லாரும் வேலைக்கு போகிறோம், எல்லாத்தோட சேலரியும் சமம் கிடையாது, எல்லாருக்கும் ஒரே மாதிரியான வேலை கிடையாது, எல்லாரும் ஒரே மாதிரியான வசதி வாய்ப்புகள் கிடைக்கல, ரைட்? ஸோ அப்படி இருக்கும் பொழுது நம்ம மற்றவங்களோட கம்பேர் பண்ணிக்கிறதுனால நம்ம தான் நமக்கான பிரச்சனையை உண்டு பண்ணிக்கிறோம்னா, திரும்பவும் சொல்றேன், நீங்க சந்தோஷமா இருக்கணுமா இருக்கக்கூடாதா அப்படிங்கிறது யார் கையிலுமே இல்லை. நீங்க நினைச்சா மட்டும்தான் முடியும், ரைட்? ஸோ அப்போ இந்த கம்பேரிசனை விட்டுருங்க.
அடுத்தது ஃபர்கிவ்னஸ், மன்னிக்கிறது, விட்டு கொடுக்கிறது. நம்ம சினிமாவில் சொல்ற மாதிரி தமிழ்ல எனக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை மன்னிப்பு அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அது சினிமா ஒத்து வரும். பட் ப்ராக்டிக்கல் லைஃபுக்கு நம்ம தெரிஞ்சோ தெரியாமையோ நம்ம சில தவறுகள் பண்ணலாம், ரைட்? ஒரு தப்பு பண்ணிட்டேன், நான் இனி பண்ணலை அப்படிங்கும் போது சில விஷயங்கள் நமக்கு ஒரு மன்னிக்கிறதோ மறக்கிறதோ அப்படி இருக்கும் பொழுதுதான் நம்ம அடுத்த லெவலுக்கு வந்து போகவே முடியும். ஏன் உதாரணமா நம்ம ஒரு தப்பு பண்றோம் அப்படின்னா அதை ஈஸியா மறந்துடுவோம். மற்றவங்க பண்றாங்கன்னா அதை நம்ம மறக்கவே மாட்டோம். ஏன் இந்த பார்ஷியாலிட்டி? ஒரு பழமொழி இருக்கு, மருமக உடைச்சா பொன் குடம், மாமியார் உடைச்சா மண் குடம்னு சொல்லுவாங்க. அதாவது சின்ன பொருள் கீழே போட்டு உடைச்சிட்டாலோ இல்லை சின்ன தப்பு பண்ணிட்டாலோ அது ரொம்ப எக்ஸாஸ்ட் பண்ணி பெருசா சொல்லுவாங்க. அதே மருமக பண்ணிட்டா இதெல்லாம் ஒன்னா, ஓ போ விட்டுட்டு அடுத்த வேலையை பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் அந்த பழமொழி. ஸோ அந்த மாதிரி எப்பவுமே என்ன பண்ணுன்னா விட்டு கொடுக்குறவங்க கெட்டு போறது இல்லைன்னு சொல்லுவாங்க, ரைட்? நம்ம விட்டு கொடுக்குறோங்கிறதுல சென்ஸ், நம்ம ஒருத்தர் நமக்கு வேணும், நமக்கு ஒருத்தர் பிடிச்சிருக்கு அப்படின்னா எஸ் சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குன்னா அதை ரிப்பீட் பண்ணாம இருக்கிறதுக்கு, அதை சரி பண்ணிக்கிறதுக்கு என்னவோ அதை தான் நம்ம பண்ணணும். திரும்ப திரும்ப அதையே சொல்லி காமிக்கிறதுனால இல்லை நான் மறக்க மாட்டேன் அப்படிங்கிறதுனால எதுவுமே பண்ண முடியாது. நம்ம மைண்ட்ல சில விஷயங்கள் தான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். எல்லா விஷயங்களையும் நான் ஸ்டோர் பண்ணிப்பேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா எப்படி ஃபோன் வந்து மெமரி ஃபுல்லாச்சு ஹேங் ஆகுமோ அந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்குமே நடக்கும். நல்ல விஷயங்களை மட்டும்தான் நம்ம மைண்ட்ல எப்பவுமே ஞாபகத்துல வச்சுக்கணும். ஒரு கடைக்கு போறோம், காசு கொடுத்து பொருள் வாங்குறோம், நல்ல பொருளை தானே வாங்குவோம். அப்போ நம்ம மைண்ட்ல நல்ல விஷயங்களை மட்டும்தான் ஸ்டோர் பண்ணணும். ஸோ ஒருவேளை நமக்கு விரும்பத்தகாத விஷயங்கள் நடக்குது, நமக்கு பிடிக்காத விஷயங்கள் நடக்குதுன்னா கூட அதை மறந்துடணும். அதை மன்னிச்சு நம்ம அடுத்த லெவல் மூவ் பண்றதுக்கு அதுதான் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அப்பதான் உங்களுக்கு அமைதியுமே கிடைக்கும். அடுத்து பாசிட்டிவ் ரிலேஷன்ஷிப்னு சொல்லுவாங்க. உங்களை பத்தி எப்பவுமே குறை சொல்லக்கூடிய நபர்கள் இல்ல உங்களை காரணம் காமிக்கக்கூடிய நபர்கள், எது நடந்தாலும் அதுக்கு நீங்க தான் காரணம், தவறான உதாரணத்துக்கு காரணம் காமிக்கக்கூடிய நபர்களா இருக்காங்கன்னா அந்த மாதிரியான நபர்கள்கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி இருங்க. உங்களை அப்ரிஷியேட் பண்ணக்கூடிய நபர்கள், உங்களை என்கரேஜ் பண்ணக்கூடிய நபர்கள், உங்களை மோட்டிவேட் பண்ணக்கூடிய நபர்கள், இந்த மாதிரியான நபர்களோட பழகுங்க. அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு டைம் எங்க அம்மா கூட பேசினா நான் வந்து ரொம்ப பெட்டரா ஃபீல் பண்ணுவேன், என் பார்ட்னர் கூட பேசினா ஃபீல் பண்ணுவேன், ஜஸ்ட் பேசுங்க, ரைட்? ஸோ அப்படி ஒரு பாசிட்டிவ் ரிலேஷன்ஷிப்ல உங்களுக்கு ஒரு கம்யூனிகேஷன்ஸ் இருக்கும் பொழுது தான் உங்களுக்கு ஒரு விதமான பீஸ், ஒரு அமைதி வந்து கிடைக்கும். இல்லை என்னை குறை சொல்றாங்க, நீங்க திரும்ப திரும்ப அங்க போனா, சே எக்ஸாம்பிள், நாய்க்கு குறைக்க மட்டும்தான் தெரியும். நான் போய் நின்றுட்டு நாய் என்ன குறைக்குதே குறைக்குதே அப்படின்னா, நீங்க கருப்பா இருக்கேன்னு குறைக்குதா, சிவப்பா இருக்கேன்னு குறைக்குதா, இந்த கலர்ல ட்ரெஸ் போட்டிருக்கேன்னு குறைக்குதா அப்படின்னா தெரியாது.
இது ஏன் என்னை பார்த்து குறைக்குதுன்னு நீங்க கேட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான், அது குறைச்சிக்கிட்டே தான் இருக்கும். அப்போ நம்ம அந்த இடத்த விட்டு மூவ் ஆகணும். அதே மாதிரி உங்களை பத்தி குறை சொல்லக்கூடிய, that means of உங்களுக்கு negative people or negative relationship இருக்கு அப்படின்னா அதை விட்டுட்டு வெளியில வந்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு நிம்மதி, ஒரு அமைதி வந்து கிடைக்கும். அடுத்தது மைண்ட்ஃபுல்னஸ், மனசை ரொம்ப சந்தோஷமா வச்சுக்கிறது. சந்தோஷம் அப்படிங்கிறதுக்கு பணம் தேவையில்லை. நான் தேட்டர் போனாதான் சந்தோஷம், பீச் போனாதான் சந்தோஷம், பிடிச்ச சாப்பாடு சாப்பிட்டாதான் சந்தோஷம், பிடிச்ச இடத்துக்கு போனாதான் சந்தோஷம் அப்படிங்கிறது அல்ல. சந்தோஷம் அப்படிங்கிறது இருக்கிறத அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிறது, ரைட்? எந்த விதமான ஒரு எதிர்பார்ப்பும் ஒரு அன்ரியாலிஸ்டிக்ஸ் எதிர்பார்ப்பும் இல்லாம இருக்கிறத அப்படியே ஏத்துக்கிறது. முடிஞ்சது நாலு பேருக்கு நல்ல விஷயங்கள் செய்யறது, அட்லீஸ்ட் ஒருத்தருக்காவது ஒரு நல்ல விஷயங்கள் நம்ம வந்து செய்யறது. ஆர்எஸ் உங்களை பத்தி ஹைலி வேல்யூ ஒப்பீனியன், உங்களை பத்தி உங்களுக்கு தெரிஞ்ச பாசிட்டிவான விஷயங்கள், நீங்க செஞ்ச நல்ல விஷயங்கள். ஸோ நீங்க எப்படி ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன், எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன் அப்படின்னு விவேக் சொல்லுவார். அந்த மாதிரி எப்படி இருந்து நான் இப்போ இப்படி ஆயிட்டேன், நானா எப்படி எவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டியோட, எவ்வளோ மெச்சூரிட்டியா, எவ்வளோ பேரை ஹேண்டில் பண்றேன், இவ்வளோ வேலைகள்லாம் செய்யறேன் அப்படின்னு நீங்க நினைக்கும் பொழுதுதான் மனசளவு உங்களுக்கு ஒரு சந்தோஷங்கள் இருக்கும். மனசளவுல சந்தோஷங்கள் இருந்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு பீஸ், அமைதி வந்து கிடைக்கும். அதே மாதிரி ஹெல்த்தி பவுண்டரிஸ். ஹெல்த்தி பவுண்டரிஸ் அப்படின்னா ஆரோக்கியமான எல்லைகளை வகுத்துக்கணும். இந்த வேலைகள், இந்த பழக்க வழக்கங்கள் எனக்கு வந்து தொந்தரவு கொடுக்குது, இந்த நபர்கள் தொந்தரவு கொடுக்குறாங்க, இந்த விஷயங்கள் பண்ணால் எனக்கு வந்து ஒரு தொந்தரவாக இருக்குது, இல்லை நான் செய்யக்கூடிய செயல்கள்னால எனக்கு ஒரு பிரச்சனை வருது, அதனால எங்களுக்குள்ள சண்டை வருது, எனக்கான நிம்மதி போகுது, அமைதி போகுது அப்படின்னு சொன்னால் எதெல்லாம் உங்களை டிஸ்டர்ப் பண்ணுதோ, எதெல்லாம் உங்களுக்கு இடைஞ்சலா இருக்கோ, எதெல்லாம் உங்களை வந்து நெகட்டிவா யோசிக்க வைக்குதோ அந்த விஷயங்கள்லாம் விட்டுருங்க. விடுறதுக்கு தான் பவுண்டரிஸ் போட்டுக்கிறது. ஒரு கடைக்கு போகும்போது லிஸ்ட் எழுதி தானே போவோம், இது எதை வாங்கணும், என்னென்ன குவான்டிட்டியில வாங்கணும்னு. அதே மாதிரி உங்களுக்குள்ள ஒரு பவுண்டரிஸ், ஒரு எல்லைகளை வகுத்துக்கோங்க. நான் இதுதான் பண்ணணும், இது பண்ணக்கூடாது, இது பேசணும், இது பேசக்கூடாது, இங்க போகணும், இங்க போகக்கூடாது அப்படிங்கிறத பண்ணிக்கோங்க. லாஸ்டா செல்ஃப் கேர். ஸோ நீங்க மற்றவங்களுக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ், இந்த உலகத்துல உங்களை தாண்டி யாருமே முக்கியம் இல்லை, அது யாருக்குமே உணர்றது இல்லை. எனக்கு வந்து என் பாய் ஃப்ரெண்ட் முக்கியம், எனக்கு என் ஹஸ்பண்ட், எனக்கு என் குழந்தைங்க, எஸ் எல்லாரும் முக்கியம்தான். பட் உங்களை தாண்டி தான் மற்றவங்க. நீங்க ஹெல்த்தியாகவும் பிசிக்கலி மென்டலி இருந்தா மட்டும்தான் மற்றவங்களை கேரே பண்ண முடியும். அதெல்லாம் விட்டுட்டு மற்றவங்களுக்காக ஓடி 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 உங்களோட விஷயங்கள் எதையும் கவனிக்காம ஓடும் பொழுதும் அந்த பிரச்சனைகள் வந்து இருக்கும். ஃபர்ஸ்ட் செல்ஃப் கேர், முதல்ல உங்களுக்கான தேவைகள். நல்லா சாப்பிடுங்க, நல்லா தண்ணி குடிங்க, நல்லா தூங்குங்க, உங்களுக்கான நாலேஜ், டேலண்ட்டு, ஸ்கில்லை வளர்த்துக்கோங்க. உங்களோட ப்ரொஃபஷ்னலுக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க. ஸோ அது பர்சனல் ஹைஜீனாக இருக்கட்டும், இல்லை ப்ரொஃபஷ்னலியாக இருக்கட்டும், எல்லா விஷயங்களையும் அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் பண்ணுங்க. மற்றவங்களுக்காக எதுவும் பண்ணாதீங்க. அதாவது ஊருக்காக வாழாதீங்க, உங்களுக்காக வாழுங்க. உங்களுக்காக என்ன தேவைங்கிறது உக்காந்து யோசிச்சு அதை மட்டும் பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணாலே போதுமானது. இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்க லைஃப் இன்னைக்குல எப்பவுமே ரொம்ப அமைதியா இருக்கும். ஸோ அதுக்கு நான் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பேருக்கு மனநலன் சம்மந்தப்பட்ட கேள்விகள் இருக்கலாம். உங்கள் சார்பாக சார் இங்கே வந்து நீங்கள் கேட்கணும்னு நினச்ச கேள்விகளை தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு கொஷினோட சந்திக்கலாம். அந்த கொஷின் நீங்கள் கேட்கணும்னு நினச்ச பல நாளாக யோசிச்சுட்டு இருந்த கேள்வியாக கூட இருக்கலாம். அதுக்கு முன்னாடி Harsha Mind Care அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து வரக்கூடிய கொஷினுக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து கிடைக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ஓகே பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துருங்க.